ஃபோன் பண்ணாதான் நேற்று உங்களுக்கு சொன்ன மந்திரிக்க பொருளெல்லாம் கொண்டு வாங்க. நீங்கள் நேற்று ரெண்டே ரெண்டு எல்லாம் கொஞ்சம் நவதானியம் மட்டும் கொண்டு வந்தால் எப்படிங்க?
எனக்கு தெரில, எனக்கு தெரியல. அடுத்த
ஏப்பா இங்கே கிருஷ்ணாவாக தான் உங்கள் நீ முருகேசன் மகன் தானப்பா?
ஆமாம், வந்தது இல்லைங்க.
அப்போ தெரியாதாப்பா?
நான்
உங்கள் அப்பனை கேட்டால் உங்கள் அப்பன் சொல்கிறியா? வேப்பா பாரு, பேர் சொல்லுங்க.
ராஜபாண்டி, கிருஷ்ணாபுரம்.
ஊர் என்ன தொந்தரவுப்பா?
கால் ஆப்ரேஷன் பண்ணது, புண்ணே ஆற மாட்டேங்குது.
தொட்டு காமிப்பா.
புண்ணு ஒன்று
ஏப்பா இப்படி கட்டு போட்டிருக்கியே, நாங்கள் மருந்து கொடுத்து நீ எப்படி போடுவ?
கழட்டிக்கிறேன், கழட்டிக்கிறேன், கழட்டிக்கிறேன்.
கழட்டிக்கிறியா?
ஹாஸ்பிட்டல் போவேன் நான்.
ஹாஸ்பிட்டல் போனால் இங்கே எப்படி நீங்கள் இப்போ மருந்து எப்படி போடுவீங்க?
இல்லை, கழட்டிட்டு வேணால் இங்கே இருக்கிறத போட்டுக்கிறேங்க.
சரி சரி, இந்த காலகட்டம் பாப்பா அதை ஃபோக்கஸ் பண்ண முடியுமா? கொண்டாங்க. தொடுப்பா. என்ன பண்ணுதுப்பா
இது திடீர்னு ஒரு குச்சி மாதிரி குத்துனது, இது பூரா தண்ணி தண்ணியாக வந்துட்டுருக்கு, ரத்தமும் வருதுங்க, வலி இருக்குது லைட்டாக.
அது? என்ன பண்ணுது இப்போ? என்ன பண்ணுது? வலி ஆகுதா? சரி
இதுதான் ஒரு வருஷம் ஆச்சுங்க.
சரி, அதை நீங்கள் கட்டை பிரித்தா தானே எப்படின்னு பார்த்துட்டு அதை அழுகி இருக்கா என்னன்னு நான் பார்க்க முடியும்.
அழுகோலாம் இல்லைங்க.
இல்லை நீ சொல்கிற நான் ஏற்றுக்க முடியாது.
ம்
நான் கட்டை பிரித்து நான் கண்ணால் பார்க்கணும், ஐயாவோட கணக்கில் பார்க்கணும்.
கழட்டிட்டுங்களாப்பா?
நீங்கள் அங்கே போய் காட்டுங்க.
கழட்டிட்டு
ரெண்டு பேர் ஜோடு விட்டீங்க, ரெண்டு பேர் ஜோடு விட்டீங்க. நான் அந்த நான் தானியங்கள் மேலே மிதிச்சுங்க சாமி. இனிமேல் யாரோ ஒரு கூட துணைக்கு யாரோ ஒருத்தர் கூட்டி வாங்க.
கூட கூப்பிட்டு வந்து
ஏன்னா நீங்கள் இன்னும் நீங்கள் காலை மேலே தூக்குறப்ப கீழே விழுந்துருவீங்க.
கூப்பிட்டு வரேன், கூப்பிட்டு வரேன்.
யாரோ ஒருத்தர் சின்ன பொடியன்களை யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வந்தால் தான் நீங்கள் பிடிச்சி அவங்க நிற்கும் போது நாங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வரேன்.
ஃபோக்கஸ் பண்ணால் தான் நைட்டு ஒரு மணி கணக்கில் நாங்கள் அங்கே காட்ட முடியும்.
சரி சரி சரி
நாளையிலேருந்து அஞ்சு நாள் தொடர்ந்து வரணும்ப்பா.
சரி சாமி.
இன்றைக்கி வந்து கணக்கு சேர்த்த மாட்டாங்க.
ஆ சரி சரி சாமி.
நாளையிலேருந்து அஞ்சு நாள் தொடர்ந்து வரணும். இந்த காலுக்கு வந்து எனக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா மருந்துக்கு ஆகும்ப்பா.
சரி சாமி.
எனக்கு நாளைக்கு வரும்போது இதே வந்து சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்கு அடுத்த அசல் நபர் யார் வந்தாலும் தண்ணி தெளிச்சு விடணும்.
ஆ சரி சாமி. சரி சாமி.
உங்கள் வீட்டில் என்ன தீட்டானாலும் ஏற்றுக்குவாங்க.
சரி சாமி.
இல்லை அடுத்த அசலால் வந்து தண்ணி தெளிக்கலை அப்படின்னா உங்களுக்கு வேதனை அதிகமாகும்.
ஆ சரி சாமி. சரி சாமி.
இல்லைன்னா வேறு பக்கம் பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்கள்.
இல்லை சாமி, வந்துடுறேன், இங்கே வந்துடுறேன்.
வர்றது பெருசு இல்லைப்பா, இவன் சொன்ன மாதிரி கேட்கணும்.
சரி சரி சாமி.
நீ வீடே தங்க மாட்டீர, எங்கே போய் நீ தண்ணி தெளிப்ப?
தெளிச்சுக்கிறேன் சாமி.
வீட்லேயே இருக்க மாட்டீர. ஆ ம் எந்த வீட்டுக்கு நீ தண்ணி தெளிப்ப?
ஆமாம் சாமி,
எந்த இடத்துல நீ படுத்து தெளிப்ப?
வீட்டில் தான் சாமி இருக்கேன்.
எங்கப்பா வீட்டுக்கே சரியாக போக மாட்டேறியே. வீட்டில் இருந்து நானும் எதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறேன்?
வெளியில் போயிருங்க.
நைட்டே வீட்டுக்கு சரியாக போக மாட்டேங்கிறப்பா.
வீட்டில் போயிடுறேன் சாமி. இப்போ தான் கொஞ்சம்
நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் வீட்டுக்கு போக மாட்டேங்குது.
வீட்டில்
ஆ அப்போ இப்படி இருந்தால் எப்படிப்பா? திங்கிறதுக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிற? ஏன் தம்பி என்ன வேணும்?
ஐம்பது
வேலையை பாரியா போயா. இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிற?
இருபது ரூபா நாற்பது ரூபா.
வச்சிரு போ.